ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற தாட் உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது நிறைய அவமானங்கள். ஓகே, நிறைய அவமானங்கள், தப்பான வார்த்தைகள், இன்னும் நிறைய நிறைய. ஓகேங்களா? அதுவும் வெளியில் இருக்கவங்க இல்லை, சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் முதல்ல நம்மளை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தப்பாக பேசுவாங்க. ஸோ அதை தாங்கிக்கணும். என்னால் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தாங்கிக்க முடியாது. மற்றவங்க கேவலப்படுத்துறதையோ இல்லை தப்பாக பேசுகிறதையோ என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறதையோ என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவமானங்கள். வாழ்க்கையில் அவமானப்பட்டவங்க தான் பெருசாக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவமானம். அடுத்தது துரோகம். நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மக்கிட்ட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட முகத்தை நமக்கு காமிக்க வேண்டிய ஒரு நிலமை கூட வரும். ஸோ அதை நம்ம தாங்கிக்கணும். இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு உள்ளே அடியெடுத்து வைக்கும்போது, சோஷியல் மீடியாவில் அடியெடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நிறைய கற்றுப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மாதிரி நிறைய அவமானங்களையும் நிறைய நம்பிக்கை துரோகங்களையும் நிறைய விஷயங்களையும் தாண்டி இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இது எல்லாத்துக்கும் முதல் காரணம் நீங்கள். நான் இந்த இடத்துல வந்திருக்கேன், ஒரு யூடியூபராக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் நீங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்ருக்க யாராவதும் நான் யூடியூபர் ஆகணும், என் குடும்பத்துக்கு ஏதாச்சும் என்னால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா நான் கண்டிப்பாக யூடியூபர் ஆகணும், யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. கண்டிப்பாக அது உண்மை தான். அஃப்கோர்ஸ் 100% ஒரு யூடியூபர் ஆகணும் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல வருமானம் வரும். ஸோ அந்த வருமானத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நிறைய அவமானங்களும் கூடவே சேர்ந்து வரும். அதனால் வருமானமும் அவமானமும் சேர்ந்து கிடைக்கிற அந்த லைஃப்பை என்ன சொல்கிறது, சால்வ் பண்ணுறதுக்கு லைஃப்பை அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்கிறத எல்லோரும் என்னால் முடியும், எந்த கஷ்டங்கள் எவ்வளோ அவமானங்கள் வந்தாலும் தாங்க முடியும், நான் எங்கே போகணுமோ அங்கே போய் நிற்கிற வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு யாரெல்லாம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸோடு இருக்கீங்களோ அவங்க மட்டும் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்க. மற்றவங்க பேச்சாலையும், மற்றவங்க கோவமாக பேசுகிறதையும், அவமானமாக நடத்துகிறதையும், அப்படி மற்றவங்களோட பேச்சால் நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கல பல பேரை நான் இங்கே பார்த்துருக்கேன். ஸோ யூடியூப் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ங்க. இதுக்குள்ளே வரும்போது ஒன்றுக்கு ஒரு தடவைக்கு விட 1000 தடவை நிறைய யோசிங்க. உங்கள் ஃபேமிலியோட ஃபஸ்ட்டு உட்காந்து பேசுங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஓகே, பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி கிடச்சிட்டா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உலகத்தையே ஜெயிச்சிட முடியுங்க. அதுக்கு காரணம் நம்மளோட ஃபேமிலி. ஃபேமிலி மட்டும் நம்ம கூட துணை இருந்தால் போதும், என்ன வேணாலும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியோட உட்காந்து பேசுங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க யூடியூப்க்கு ஓகே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த யூடியூப் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய உங்களை பேசும்போது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியும் அதில் ஹர்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக உங்கள் ஹஸ்பண்ட், கல்யாணம் ஆன பொண்ணுங்க, உங்களோட ஹஸ்பண்டு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பீங்க. பட் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணணும், வீட்டில் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே கெட்ட பேரும் கூட சேர்ந்து வரும். அது என்னன்னு தெரியல, யூடியூப் அப்படின்னாலே எல்லாரும் தப்பாக யோசிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, ஒரு குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த வீடியோ எடுத்து நாம போடுவோம். ஸோ அதையும் தப்பாக பார்க்குற சில பேர் இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தப்பு சரிங்கிறது பார்க்குறவங்க பார்வை பொறுத்து தாங்க இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணுங்கள். அவர் ஓகே அப்படின்னு பெர்மிஷன் கொடுத்தா அப்புறம் இந்த பிளாட்ஃபார்முக்கு வாங்க. நல்ல லைஃப் இருக்குது யூடியூப்பில். ஸோ இந்த ஸ்டெப் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்ததான் நீங்கள் பண்ண போகிறது வீடியோ கண்டென்ட்டு. ஓகே, நீங்கள் பார்க்க போகிற, ஐ மீன் உங்கள் வீடியோவை பார்க்க போகிறவங்க அதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறதுல ஏதாவது ஒரு கருத்து இருக்கா, விளக்கம் இருக்கா, நீங்கள் சொல்கிற விஷயம் பார்க்குறவங்களுக்கு ஏதாச்சும் யூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. யூடியூப்பும் அதை வந்து சர்ச் பண்ணும். அப்படி சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களோட வீடியோவோட கண்டென்ட்டு மற்றவங்க பார்த்து அவங்க லைஃப்க்கு இதோட கண்டென்ட் வந்து செட் ஆகுது, இதை இப்படிலாம் நடந்தால் எங்கள் லைஃப்க்கும் இதெல்லாம் நடந்திருக்கு எங்களோட லைஃப்லேயும், இதை மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களோட கண்டென்ட் வந்து பார்க்குறவங்கள ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கணும். ஓகேங்களா? பார்க்குறவங்கள இன்னும் கொஞ்சம் பார்க்குற தூண்டுற அளவுக்கு உங்களோட வீடியோ கண்டென்ட்டாக இருக்கணும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், வீடியோ வந்து நிறுத்திடாமல் கண்டினியூவாக வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 வீடியோ போடுறேன், இப்போ அதுக்கப்புறம் எனக்கு வியூஸ் வரல, வீடியோ சரியாக போக மாட்டேங்குது, ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், இதுக்கப்புறம் போட முடியாது, வியூஸ் வரல, வாட்ச் ஹவர்ஸ் ஏறல, சப்ஸ்கிரைபர்ஸ் போகல அப்படின்னு வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டாதீங்க எந்த காரணத்தாலையும். வீடியோ வந்து போய்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிடுவாங்க, வாட்ச் ஹவர்ஸும் ஏறும். ஸோ இந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்பில் நான் ஒரு யூடியூப் பிளாட்ஃபார்மில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னும் போது நிறைய நிறைய ஸ்ட்ரகல் எல்லாத்தையும் பார்த்தேங்க.
என் லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன், மற்றவங்களுக்கு எதுக்கு சொல்லிக்கிட்டு. என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, உங்கள் ஃபேமிலியில் முதல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் என் லைஃப்பில் அது கூட இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் அப்பாவும் என் அம்மாவும் என் தம்பி இவங்க யாருமே கூட யூடியூப் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கலை, யாருமே ஒத்துக்கலை. வேண்டாம், எதுக்கு உன் லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, நீ கெடுத்துக்காத, அந்த யூடியூப்புக்குள்ளே மீடியாவுக்குள்ளே அடி எடுத்து வச்சா நான் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, நீ தப்பே பண்ணியிருக்க மாட்டே, குடும்பத்தில் இருக்கிற விஷயத்தான் நம்ம போடுவோம், ஆனால் கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு அது தப்பாக தெரியும், வேண்டாம் அப்படின்னு ரொம்ப தடை பண்ணாங்க. பட் என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். உனக்கு பிடிச்சிருக்கா நீ செய், மற்றவங்கள பற்றிலாம் நீ யோசிக்காத, நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன், உனக்காக நான் உன் கூட இருப்பேன், எந்த நிலமையிலும் இருப்பேன், உனக்கு பிடிச்சதை நீ செய் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்த ஜேர்னி நான் இப்போதைக்கு 3 இயர்ஸ் ஆகிடுச்சுங்க என்னோடய யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகி. இப்போ வரைக்கும் என்னால் ஏர்ன் பண்ண முடியல. ஓகேங்களா? யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகின உடனே ஒரு சில பேருக்கெல்லாம் ஒரு 3-6 மந்த்துக்குள்ளேயே சேல்ரி வர ஆரம்பிச்சிடும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். கொஞ்ச நாள் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் நல்லா வியூஸ் போகிற நேரமாக பார்த்து வேண்டாம், தப்பான கமெண்ட்ஸ்லாம் வருது, இதுக்கப்புறம் வீடியோலாம் போட வேண்டாம், நிறுத்திடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி என் அம்மா, என் தம்பி, என் அப்பா எல்லாரும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு வீடியோ. ஸோ அதுக்கப்புறமும் என்னால் வீடியோ அதை விட்டுட்டு இருக்க முடியல. இது என்னோடய லைஃபுக்கு இது ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து பேசணும். என் ஹஸ்பண்டு அப்போது நான் பேசும்போது அதை தான் சொன்னார். அவர் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ஓகே, நீ என்ன வேணால் செய், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், தப்பாக எந்த விஷயமும் நடக்காமல் உனக்கு பிடிச்ச வேலையை நீ செய், எப்போவும் நான் கூட இருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் என் அப்பா, அம்மா, என் தம்பி இவங்க எல்லாரோட பேச்சையும் மீறி தாங்க நான் யூடியூப் ஜேர்னிக்குள்ளே மறுபடியும் அடியெடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் போட ஆரம்பித்தேன், நிறைய கண்டென்ட் கொடுக்க ஆரம்பித்தேன், ஃபேமிலியில் நடக்கிற விஷயங்கள், இன்னும் நிறைய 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 விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் எல்லோரும் என் லைஃப்பில் நடந்ததை விட இன்னும் அதிகமான ப்ராப்ளம்ஸுங்களை கூட ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலமை வரும். பட் யூடியூப்பில் ஒரு ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா நிறைய அவமானங்கள் கண்டிப்பாக பட்டாகணும். இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் கடந்து வந்துட்டேங்க, கடந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா இது கனவா நிஜமானு எனக்கே தெரியல. ஸோ என் லைஃப்பில் நடந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போச்சு. ஓகேங்களா? ஃபேன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன், பாப்பாங்க எந்திரிச்சுக்கிறாங்க, சாரி. ஸோ எனக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாங்க இருக்காங்க வீட்டில், அவங்கள பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு பியூட்டிஷியன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கடையை பார்த்துக்கணும், என் ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், இன்னும் நிறைய இருக்குங்க. ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டில், பெரியவங்க யாரும் இல்லை. இது எல்லாத்தையும் அதை ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங் பண்ணுறது, இது எல்லாம் கூட ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமாவே இருந்தது.
கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் மறுநாள் நைட்டு பசங்க எல்லாம் தூங்கிட்டதுக்கப்புறம் 12, 1 மணி வரைக்கும் எடிட்டிங் பண்ணுறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பித்தேன். என் வீடியோ நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம், நல்ல வியூஸ் அப்படின்னா மாமூல் வீடியோவில் போல் ஷார்ட் வீடியோ இப்போ போடுவோம் இல்லையா, ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் வந்து 15,000 அந்த மாதிரி போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இப்போ லைவ் போட ஆரம்பித்தோம். லைவும் நல்ல வியூஸ் போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என் வீட்டில் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ பரவாயில்ல, 3 இயர்ஸ் ஜேர்னியில் எந்த ப்ராப்ளமும் வரல, பெருசாக என்ன நடந்துட்டு போகுது, என்ன இருந்தாலும் நாங்கள் உன் கூட இருப்போம் அப்படின்னு அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி என் ஜேர்னி நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ என் ஜேர்னியில் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண வந்திருக்கிறது அந்த விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தேன், நமக்கு யூடியூப்லேருந்து காசு வரணும் அப்படின்னா நாம் நிறைய விஷயங்களை கடந்து வரணும். அது யூடியூபோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் உங்கள் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் 4 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், மானிட்டேஷன், அதுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, இது எல்லாமே இருக்காங்க. 1000 சப்ஸ்கிரைபர்ஸு, 4000 வாட்ச் ஹவர்ஸ் எல்லாத்தையும் கடந்ததுக்கப்புறம் 4 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறமாவும் நீங்கள் 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் கூகுள் ஆட்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டரில் ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டோட எனேபிள் பண்ணும்போது உங்களுக்கு கூகுள் ஆட்ஸ்லேருந்து அமௌண்ட் வர ஆரம்பிக்கும். கூகுள் ஆட்ஸ்லேருந்து எப்படி அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேருந்து கூகுள் ஆட்ஸ்க்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுவாங்க. யூடியூப்லேருந்து வர அமௌண்ட்டை கூகுள் ஆட்ஸ் வாங்கி, கூகுள் ஆட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆப்புங்க. ஓகே, அந்த ஆப்பில் இருக்கவங்க வாங்கி நமக்கு அந்த அமௌண்ட்டை பே பண்ணுவாங்க. ஸோ அதான் டீட்டெயில்ஸு. நான் இதில் எல்லா விஷயத்தையுமே கடந்து வந்துட்டேன். ஒரு சில பேருக்கெல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே வியூஸு நல்லா பிச்சுக்கிட்டு போகும், நல்லா வியூஸ் போகும். ஒரு சில பேருக்கு 3 இயர்ஸ், 4 இயர்ஸ், 5 இயர்ஸ் இருக்கவங்க கூட இருக்காங்க இன்னும் மானிட்டைசிங் ஆகாமல். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒர்க்கை நிறுத்திட்டு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஒர்க் போயிட்டே இருக்கணும். நடுவில் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ எடுங்க, எடிட் பண்ணுங்க, அதை அப்லோட் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுங்க. பார்த்துட்டு இருக்க வேலையை சடனாக ஸ்டாப் பண்ணிட்டு யூடியூப் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே யூடியூப்ல ஏர்னிங் வராது. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு வரலாங்க. மேபி ஸ்டார்ட் பண்ணி எனக்கு 3 மந்த்ஸ் ஆகுது, நான் நிறைய சம்பளம் வாங்குறேன், 1 lakh salary வாங்குறேன் அப்படின்னு சொல்கிற யூடியூபர்ஸ் கூட இருக்காங்க. பட் எல்லாருக்கும் அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால நீங்கள் ஏதாவது ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப்பை பாருங்க. அதோட சேர்த்து யூடியூப் ஜேர்னியும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படியே கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, ரெகுலராக விடாமல். நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க. கண்டென்ட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கண்டென்ட்டு. ஓகேங்களா? அடுத்தவங்களோட வீடியோ நீங்கள் எடுத்து எடிட்டிங்லாம் பண்ணி போடக்கூடாது. உங்களோட வீடியோட ஓன் கண்டென்ட்டாக எடிட்டிங் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக மக்களுக்கு உங்களை பிடிக்கும். கண்டென்ட்டாக போடணும் வீடியோஸ் அப்படின்றது எதுக்காகன்னா, உங்களோட வீடியோவை பார்த்து ஒரு சில பேர் மோட்டிவேஷன் ஆகணும். ஓகேவா? இது பரவாயில்ல, நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க, இது நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு மற்றவங்க வந்து அதை ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி உங்கள் முகத்தை மற்றவங்க மறந்துடாமல் இருக்கணுங்கிறதுக்காக கண்டினியூவாக வீடியோஸ் நீங்கள் போடணும். ஓகேங்களா? அப்படி போட்டால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாளைக்கு ஒரு யூடியூபராக அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் எனக்கு ஒரு பலன் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து என் யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இந்த 3 வருஷத்தில் கொஞ்ச நாள் நடுவில் வீடியோ போடாம விட்டேன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து மானிட்டைசிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு, மானிட்டைசிங் ஆயிடுச்சு. ஸோ அன்னையிலிருந்து அந்த 4 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் முடிச்சு அதுக்கப்புறமும் 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கூகுள் ஆட்ஸ்லேருந்து நமக்கு ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப்லேருந்து பேமெண்ட் வரப்போகுது உங்களுக்கு, உங்களோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அந்த 6 டிஜிட் நம்பரை உங்கள் வீட்டோட அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லாமல் கூகுள் ஆப்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். அக்கௌண்ட் நம்பர்லேருந்து எல்லா விஷயத்தையுமே ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்லாம் எனக்கு கொடுப்பீங்க இல்லையா, எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக கொடுக்கணும், ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல். அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களோட அட்ரஸ்க்கு அந்த கூகுள் ஆப்ஸ்லேருந்து லெட்டர் வரும். அப்படி வந்து அந்த லெட்டரை நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட இணைச்சிங்க அப்படின்னா கூகுள் ஆட்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ணுவாங்க. உங்களோட வீடியோ எந்த அளவுக்கு வியூஸ் போகுதோ, எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து கிடைக்கும். மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அக்கௌண்ட்டில் $10 வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு இந்த 6 டிஜிட் நம்பரை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க உங்கள் அக்கௌண்ட்டோட அப்படின்னா, பண்ணுற அன்னையிலிருந்து $100 உங்கள் அக்கௌண்ட்டில் காசு வர்ற வரைக்கும், $100 உங்களுக்கு தெரியும், $100 உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேர்ற வரைக்கும் உங்களால் காசு எடுக்க முடியாது. $100 எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8000 சேஞ்ச் வருங்க, 8000 ப்ளஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் டீட்டெயில்ஸ். ஏன்னா நானும் இன்னும் ஃபஸ்ட் சேலரி வாங்கலை, வந்தால் கண்டிப்பாக அதை பற்றியும் சொல்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். 8000 ப்ளஸ் என்னமோ சொல்கிறாங்க. $100 இவ்வளோ தான் நமக்கு சேலரி வரும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்தால் அந்த சேலரியும் இதோட சேர்த்து கொடுப்பாங்க. எவ்வளோ டாலர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ இது எதுக்காக உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இது எல்லாமே சொல்கிறது தானே, நீ என்ன சொல்லிட்டு இருக்க, வித்தியாசமாக புதுசாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னா, யூடியூப் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளாட்ஃபார்முங்க. இது மூலியமாக நிறைய லட்சக்கணக்கான பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, நிறைய அவமானங்கள், என்னென்னமோ நடக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு இந்த மீடியாவுக்குள்ளே அடியெடுத்து வைங்க. நிறைய அவமானங்கள், முதல்ல அவமானங்கள் மட்டும்தான் மைண்டில் இருக்கணும். அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால ஜெயிக்க முடியும். ஸோ நான் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன். எனக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் எது நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு உங்களோட மைண்டை வந்து ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன் இவ்வளோ பேசிகிட்டு இருக்க, என்னதாம்மா சொல்ல வர, நீ என்ன விஷயம்னு சொல்லு தொலைமா அப்படின்னு சொல்லாதீங்க. சொல்ல வந்துட்டேன். ஸோ நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஆட்ஸ்லேருந்து எனக்கு வந்து ஒரு வழியாக மெயில் பண்ணிட்டாங்க. அந்த லெட்டர் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. இதுக்குள்ளே 6 டிஜிட் நம்பர் இருக்கும். ஓகேங்களா? என்னோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் நான் ஒரு தடவை தான் அப்ளை பண்ணேன். நான் அட்ரஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்றதுனால கரெக்டாக கொடுத்துருக்கேன். அட்ரஸ் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லை. அதனால் எனக்கு வந்து 1 வீக்லேயே அப்ளை பண்ணி 1 வீக்லேயே லெட்டர் வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. கூகுள் ஆட்சென்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகே, இதுதான் நமக்கு காசு வரப்போகிற கடைசி ஸ்டெப். இந்த கூகுள் ஆட்ஸில் வந்து ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். இந்த நம்பரை எடுத்து நாம் அக்கௌண்ட் நம்பரோட எனேபிள் பண்ணோம் அப்படின்னா, எனேபிள் பண்ணி உங்கள் சேனலில் உங்கள் அக்கௌண்ட்டில் $100 என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு கூகுள்லேருந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுவாங்க. எனக்கு ஒரு வழியாக கிடச்சிருச்சுங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னோட சந்தோஷத்தை சொல்லிக்கிறதுக்கு வார்த்தை கூட இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு சில பேரெல்லாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே மானிட்டைசிங் வாங்கிடுவாங்க, காசு வந்துடும். நல்லா 3 வருஷம் கஷ்டப்பட்டேன். அந்த 3 வருஷ கஷ்டத்தோட பலன் எனக்கு இன்னைக்கு தான் கையில் கிடச்சிருக்கு. ஸோ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு வந்துட்டேன். இதை வாங்குறதுக்கு நான் என்னெல்லாம் ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வீடியோவை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு ஒரு வழியாக கூகுள் ஆட்ஸ்லேருந்து அந்த 6 டிஜிட் நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதை இன்னும் நான் ஓப்பன் கூட பண்ணலைங்க, பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்னைக்கு மார்னிங் தான் இது வந்து என் கையில் கிடச்சிது. ஸோ கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வச்சு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ உங்ககிட்ட எடுத்து வீடியோ காமிச்சிட்ருக்கேன். இன்னும் ஓப்பன் பண்ணி கூட நான் கூட பார்க்கல. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, என்னோட எல்லா விஷயத்தையும் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் மட்டும்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஒரு யூடியூபராக நான் வந்து என் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். ஸோ உங்களோட அன்புக்கும் லவ்வுக்கும் ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் என்னால் முடிஞ்ச ஒன் கண்டென்ட்டை உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். உங்களை என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்க பார்க்குறேன். வீடியோவை மறக்காமல் எல்லாருமே வாட்ச் பண்ணுங்க. ஸோ சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதாங்க என்னோட யூடியூப் ஜேர்னி. ஓகே, நீங்கள் எல்லாரும் கூட உங்களோட யூடியூப் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் என்னோட வாழ்த்துக்கள்.
இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப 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 நன்றி. உங்களோட அன்புக்கும் லவ்வுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ சொன்னாலும், மில்லியன்ஸ் ஆஃப் டைம் சொன்னாலும் பத்தாது நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு. உங்களோட லவ்வுக்கும் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா நம்மளோட வீடியோவில் என்னெல்லாம் நடக்க போகுது, கூகுள் ஆட்சென்ஸை நம்மளோட அக்கௌண்ட்டை எனேபிள் பண்ணிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friend, thank you so much.